அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து bun புரோட்டா தான் செய்ய போகிறோம். வாங்க, மதுரை bun புரோட்டா ரொம்ப ஃபேமஸானது. நான் எப்படி செய்கிறாங்கிறது வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுலில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, அதிலே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து அரை டம்ளர் பால், அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா இதை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மாவுலேயே உடச்சி ஊற்றுறதை விட இதிலே நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து ஊற்றும் போது நம்மளுக்கு மாவு பிசைகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாமே கலந்து நல்லா பஃபியாக வரும் இல்லைங்களா. இப்போ வந்து நான் மைதா மாவு வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கலந்து வச்ச முட்டை பாலை வந்து இதில் நடுப்புற கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பேட்சாக பிரித்து நான் வந்து கலந்து மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து கடைசியாக இருக்கிறதையும் நான் ரெண்டாவது பேட்சையும் ஊற்றிக்கிறேன். இதையும் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். தண்ணியை வந்து எடுத்தோடனே நிறைய ஊற்றிட்டிங்க அப்படின்னா வந்து மாவு வந்து ஒட்டுற மாதிரி வரும் ரொம்ப. அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாவில் வந்து சுற்றி எண்ணெய் விட்டு நல்லா தடவி விட்டு இந்த மாவு காயாத அளவுக்கு நல்லா எண்ணெய் விட்டு ஸ்ப்ரெட் பண்ணி தடவிக்கணும். இப்போ நம்ம ஒரு கிளாத் போட்டு இதை மூடி வச்சுக்கலாம். இப்போ நான் 2 ஹவர்ஸ் கழித்து பார்க்குறேன், நல்லா வந்து ஊறி வந்திருக்கு மாவு. இப்போ நம்ம என்ன செய்யலாம், இதை வந்து சின்ன சின்ன உருண்டைங்களாக பிடிச்சி நம்ம என்ன செய்யலாம், பால் மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாவு வந்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு நல்லா ரோல் பண்ணி எல்லா மாவையும் எடுத்துக்க போகிறேன். அப்புறம் தான் மாவு வந்து நமக்கு வந்து புரோட்டா வந்து நல்லா சாஃப்டாக வரும். இதே மாதிரி நான் எல்லா மாவையும் வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த எல்லா மாவும் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா மேலே வந்து நிறைய எண்ணெய் விட்டு நம்ம எல்லா உருண்டைகளையும் எண்ணெய் படுற மாதிரி நல்லா தடவி வச்சுக்கணும். ஏன்னா மாவு வந்து ரொம்ப ட்ரை ஆகக்கூடாது. இதே மாதிரியே நான் எல்லாத்துலேயுமே நல்லா தடவி இதையும் நான் 1 ஹவர் வந்து ஊற வச்சுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு பாலாக எடுத்து நம்ம வந்து நான் கவுண்டர் டாப்பை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் அதில் தான் போட்டு எடுக்க போகிறேன். கீழே வந்து நல்லா எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அது மேலேயும் கொஞ்சம் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றி நல்லா தேய்ச்சி விடுங்க. நல்லா எல்லா பக்கமும் நல்லா மெல்லிசாக தேய்ச்சி விடணும். இது வந்து செய்யறது ரொம்ப ஈஸி. இது மடிக்க தேவையில்ல. நல்லா எந்த அளவுக்கு நம்ம மெலிசாக நல்லா தேய்ச்சி விட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தேய்ச்சி விட்டு நாம் இப்போ வந்து இதோட ஓரங்களில் வந்து அடிக்க தெரிஞ்சவங்க அடிங்க, இல்லை அப்படின்னா அடிக்க தெரில அப்படின்னா விட்டுறலாம். ஒரு ஓரங்களில் அப்படியே மெலிசாக தூக்கி எடுத்து சுருட்டி எடுத்தோம் அப்படின்னா நல்லா பஃபியாக கிடச்சிரும். இப்போ இதை வந்து ரொம்ப வந்து ப்ரெஷ் பண்ணக்கூடாது. நம்ம வந்து bun புரோட்டா தான் செய்ய போகிறோம். அதனால் லேசாக அப்படியே லேசாக தட்டி விட்டு இப்போ நம்ம வந்து ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி பேன் சூடானோடனே இப்போ இந்த புரோட்டாவை வந்து அப்படியே மேலே வைக்கணும். ரொம்ப கை வச்சு ப்ரெஷ் பண்ணாமல் லேசாக வச்சு அழுத்தி விட்டால் போதும். கொஞ்சம் வந்து மெத்து மெத்துன்னு தான் இருக்கணும். இப்போ அனல் வந்து ரொம்ப கம்மியாக வச்சு சுடுங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப அதிகம் வச்சிங்க அப்படின்னா இது புரோட்டா வந்து ரொம்ப மொத்தமாக இருக்கிறதுனால உள்ளே வந்து வேகாது, வெளியே சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நம்ம வந்து ரொம்ப கம்மியான ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக சுட்டு எடுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். லேசாக அப்படியே தட்டி விட்டு எடுத்தோம் அப்படின்னா அருமையான மதுரை bun புரோட்டா ரெடி. இதை வந்து நம்ம சிக்கன் குருமா, மட்டன் குருமா எல்லாத்துக்கும் செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.